நான் அரசேந்திரன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில துணைத் தலைவர். இன்றைக்கு எங்களுடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலும் கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலும் இங்கே நடத்தியிருக்கின்ற இந்த கள்ளுக்கு தடை நீக்க கோரியான ஆர்ப்பாட்டம் என்பது 22 இடங்களில் தமிழ்நாடு எங்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. கோவை மாவட்டத்தின் சார்பாக சுல்தான்பேட்டை இந்த பேருந்து நிறுத்தத்திலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், கள்ளு முதல் மதுபானம் கிடையாது, அது ஒரு உணவுப் பொருள். அதனால் அதுக்கான தடையை அரசு நீக்க வேண்டும், உடனடியாக நீக்க வேண்டும். ஒன்று. இரண்டு, தடையை நீக்கிவிட்டு கள்ளு கடைகளை திறப்பதை விட விவசாயிகளையே அப்படியே விட்டுருங்க. அவங்க இறக்கி அவங்க தோப்பில் வச்சு விற்பாங்க, கலப்படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு தோப்பு தனித்தனியாக இருக்குது, எங்கே குடிச்சு ஏதாவது நடந்தாலும் கூட அந்த விவசாயி பொறுப்பாவார், நீங்கள் அவங்க பொறுப்பாவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கடையாக நடத்தினா தான் யாரோ பணம் உள்ளவன், அதிகாரம் உள்ளவன், பலம் உள்ளவன், அரசியல் பின்னணி உள்ளவன் ஏலம் எடுப்பாங்க. கூடுதல் போதை வர வேண்டும் என்பதற்காக கள்ளில் இயற்கை அல்லாத வேற போதை மாத்திரைகளையோ எதை இப்போ அரசு கலந்து விற்பாங்க. நீங்கள் அதானே சொல்கிறீங்க. அரசு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, கல்லில் கலப்படத்தை எங்களால் தடுக்க முடியல, அதனால கல்லுக்கு தடை நீக்க மாட்டோம்னு சொல்கிறீங்க. அப்போது பருப்பில் கலப்படத்தை நீக்க முடியலன்னா பருப்பை தடை பண்ணிடுவீங்களா? அரிசியில் கலப்படத்தை நீக்க முடியலன்னா அரிசியை தடை பண்ணிடுவீங்களா? நீங்கள் எடுத்து வைக்கின்ற வாதம் என்பது ஒரு உளுத்து போன சொத்தை இல்லாத வலுவில்லாத வாதம் என்பது உங்களுக்கே புரியலையா? கலப்படத்தை நீக்க வேண்டுமா? கலப்படம் செய்யக்கூடிய அந்த உணவுப் பொருளை தடை செய்ய வேண்டுமா? போதை மாத்திரை தடை பண்ணுங்க. அரசு மீறி எப்படி இங்கே எதுவும் நடத்த முடியும்? எப்படிங்க நடக்க முடியும்? இதுதான் எங்களுடைய கோரிக்கை. கள்ளுக்கான தடையை அரசு உடனடியாக நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான கோரிக்கை. இது இன்றைக்கல்ல, 2009 இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து விவசாய அமைப்புகள் நாங்கள் போராடி கொண்டே தான் இருக்கின்றோம். ஒவ்வொரு தேர்தலிலும் அரசியல்வாதிகள் வருவார்கள், போவார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இதுதான் ஆட்சிக்கு வந்தால் வந்தது தான், அப்புறம் என்ன, அப்புறம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், வந்தால் முடிஞ்சு போச்சு. அடுத்த தேர்தலப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்துடலாம், அவ்வளோதாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. விவசாயிகள் தொடர்ந்து திட்டமிட்டு அரசியல்வாதிகளால் ஏமாற்றப்படுகிறோம். நாங்கள் எங்களுடைய தொழிலை செய்வதற்கு எங்களுடைய வாழ்வாதார உரிமையாகத்தான் இதை நாங்கள் கேட்குறோம். பொருளாதார ரீதியாக எங்களால் நிற்க முடியாதனால தான் இந்த மாதிரியான கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் முன்வைத்து போராட வேண்டி இருக்கின்றது. ஆகவே அரசானது கள்ளுக்கான தடையை நீக்கிவிட்டு அல்லது குறைந்தபட்சம் ஆவின் போல நீங்கள் ஒரு ஊராட்சி ஒன்றியத்திற்கெல்லாம் ஒருங்கிணைத்து அரசே அதை கொள்முதல் பண்ணி நீங்கள் வீங்க, எங்கே தப்பு நடக்குது அங்கே நீங்கள் சரிப்படுத்த முடியுமில்ல, கலப்படத்தை தடுக்க முடியுமில்ல. கலப்படத்தை தடுக்க முடியவில்லை என்பது ஒரு அரசு சொல்லுகின்ற உளுத்து போன சொத்தை இல்லாத ஒரு வாதம் என்று தான் நாங்கள் சொல்லுகின்றோம். நன்றி, வணக்கம்.